ஹாய் மக்களே, Avatar part 3 Fire and Ash இந்த படம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இந்த படத்தை பார்த்த பிறகு நான் உங்களுக்கு இங்கே இந்த படத்தை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். பார்ட் 1 and 2 பார்க்காதவங்களுக்கு இந்த அவதார் பார்ட் 3 ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் பார்ட் 1 பார்த்தவங்களுக்கு அவதார் பார்ட் 2 பிடிக்கலன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி தான் அவதார் பார்ட் 3யும் அவ்வளோ ஃபஸ்ட்டு பார்ட் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. பட் இருந்தாலும் பார்க்கலாம். அவங்களுடைய நிறைய க்ரியேஷன், அப்புறம் அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி மைண்ட் எப்படி அந்த டிரெக்டர் ஜேம்ஸ் கேமரூன் வந்து எடுத்திருக்கிறாரு, அவரை மாதிரி இப்படி இமேஜினேஷன் பண்ண முடியுமா? அந்த இமேஜினேஷன் வேர்ல்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அவதார் 3 கட்டாயம் பார்க்கலாம். ஆனால் ஸ்டோரி ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. கடல் அடியில் தான் எப்போ பார்த்தாலும் ஃபைட் நடக்குது. அதுவும் செம லென்த்தாக அந்த ஃபைட்லாம் போகுது. இதில் எதுவும் புது ஸ்டோரி கிடையாது. பார்ட் 2 உடைய, அதாவது அவதார் பார்ட் 2 உடைய கண்டினியூவேஷன் தான் பார்ட் 3. வில்லனுடைய பையனை கொண்டு போய் அவனுடைய இடத்துல சேர்க்கறது தான் இந்த பார்ட் 3யோடைய மெயின் ஸ்டோரி. இதில் ஃபயர் அண்ட் ஆஷ்ன்னு அப்பப்போ ஃபயரை காமிக்கிறாங்க. அப்புறம் கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி மூக்குத்தி அம்மன் படத்தையும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ண மாதிரி தோணுது. நீங்களும் பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி கிடையாது. பட் பார்க்கலாம், டைம் பாஸுக்கு. அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி மைண்டை தெரிஞ்சிக்கலாம், இமேஜினேஷன் வேர்ல்டை பற்றி தெரிஞ்சிக்கலாம். எப்படி இந்த டிரெக்டர் மைண்டில் இப்படியெல்லாம் இமேஜினேஷனில் இவர் படம் க்ரியேட் பண்ணியிருக்கிறாருன்னு அதை பார்த்தா நம்மளுக்கும் வந்து சில கற்பனை உலகத்துக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும் இந்த மூவி. மறக்காமல் உங்கள் ஐடியாவெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much for வாட்சிங்.